vettaiyan படத்துல ரஜினியோட கதாபாத்திரம் இப்படிதாங்க இருக்கும். ஹைப்பேற்றும் ஞானவேல் என்னென்ன சொன்னாரு, என்னென்ன இருக்க போகுது vettaiyan படத்துல அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். ரஜினிகாந்த் நடிப்புல vettaiyan திரைப்படம் ரொம்ப சீக்கிரமா வெளியாக போகுது. இதையடுத்து இந்த படத்தினுடைய இயக்குனர் ஞானவேல் ரஜினியோடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. ரஜினிகாந்த் ஜெயிலர் படத்தை தொடர்ந்து ஞானவேல் இயக்கத்துல vettaiyan திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இந்த படம் அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜையை முன்னிட்டு வெளியாக போகுது. இதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள்ல தான் படக்குழு ஃபுல் அண்ட் ஃபுல் இறங்கியிருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல vettaiyan திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் சென்னையில ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்தது. இந்த விழாவில் வழக்கம் போல ரஜினி நிறைய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பேசியிருந்தாரு. ஞானவேல் என்கிட்ட வந்து கதை சொல்லும் போது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பத்தி பேசியிருந்தாரு ரஜினி. எனக்கு மெசேஜ் சொல்றது எப்பவுமே செட் ஆகாதுங்க, கமர்ஷியல் கதை தான் ஒர்க் அவுட் ஆகும். அதனால ஒரு கமர்ஷியல் கதை சொல்லுங்க அப்படின்னு ரஜினி கேட்டதாகவும், அதற்கு ஞானவேல் லோகேஷ் மற்றும் நெல்சன் மாதிரி என்னால கமர்ஷியல் படம் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியலங்க, ஆனா என்னால முடிஞ்ச கமர்ஷியல் கதையை சொல்றேன் அப்படின்னு சொல்லி தான் vettaiyan கதையை சொன்னாராம். கதையை கேட்ட உடனே ரஜினி இந்த படத்துல நடிக்க டபுள் ஓகே சொல்லியிருக்காரு. இதை பத்தி vettaiyan இசை வெளியீட்டு விழாவில் ரஜினி பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து கடந்த பல நாட்களாக ரசிகர்கள் மத்தியில இருந்துட்டு இருந்த ஒரு சந்தேகம் ஒரு வழியா தீர்ந்திருக்கு. vettaiyan திரைப்படம் ஞானவேல் ஸ்டைல்ல இருக்குமா இல்ல ரஜினி ஸ்டைல்ல கமர்ஷியல் படமா இருக்குமா அப்படின்ற சந்தேகம் எல்லார்கிட்டயுமே இருந்தது. ஏன் அப்படின்னா இதற்கு முன்பாக ஞானவேல் இயக்கிய ஜெய்பீம் படம் ஒரு தனி கேட்டகரி, தனி ஸ்டைல்ல இருந்தது. அதே போல சமூக நீதி பேசக்கூடிய கமர்ஷியலாக இல்லாமல் இந்த படம் இருக்குமா அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில தான் தற்போது vettaiyan பக்காவான ரஜினி ஸ்டைல்ல கமர்ஷியல் படமாக இருக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில சமீபத்துல ஞானவேல் ஒரு பேட்டியில சொல்றப்போ ரஜினியோடைய கதாபாத்திரத்தை பத்தியும் சொல்லியிருக்காரு. vettaiyan திரைப்படத்துல என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா ரஜினி நடிச்சிருக்காரு. என்கவுண்டர் பற்றிய ரஜினியினுடைய முடிவும் அதன் காரணமாக நடக்கக்கூடிய சம்பவங்களும் தான் vettaiyan படத்தோடைய ஒன் லைன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஞானவேல். அது மட்டும் இல்லாம vettaiyan படத்துக்காக ரஜினிக்காக என்னையும் எனக்காக ரஜினியையும் நான் மாத்தவே இல்லை. ரஜினியுடைய ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்ப்பாங்களோ அந்த விஷயம் எல்லாமே கண்டிப்பா vettaiyan படத்துல இருக்கும். ரசிகர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில என்னால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில vettaiyan முழுக்க முழுக்க ரஜினி ஸ்டைல்ல உருவான கமர்ஷியல் படமாக தான் இருக்கும் அப்படின்னு தெரியுது. இருந்தாலும் ஞானவேலோட டச்சும் இந்த படத்துல கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால ரஜினியன் ஞானவேல் அப்படின்னு வந்திருக்கக்கூடிய இந்த புது காம்போல தயாராகக்கூடிய படம் கண்டிப்பா ரொம்ப பெரிய வெற்றி படமா அமையும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது.